நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முதலாம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை.
இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நாங்கள் வலம்புரி பத்திரிகையுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
ம்
இது எங்களால் இயன்றவரை நாங்கள் இந்த செய்திகளை தொடரலாம் என எண்ணுகிறோம். உங்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை.
ம்
உங்களின் ஒத்துழைப்புகள் நிறைய இருந்தால் நாங்கள் இதை தொடர்ந்து மக்களுக்காக இதை செய்யலாம் என எண்ணியுள்ளோம்.
தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். ம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இப்போ பேப்பர் செய்தி பார்க்கணும்னு சொன்னால் இப்படி எங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா சரி.
அப்படித்தானே சீனா? ஆ பார்த்தீங்கன்னா சரி, பார்ப்போம் என்ன.
ம் ஓ இப்போ இன்றைக்கு என்ன புதுனங்கள்?
ஆ இங்கே பாருண்ணா, நீ ஏதோ இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டேன்னு உனக்கு பேப்பரில்.
இன்றைக்கு என்ன புதுனங்கள் அப்போ?
இதில் என்னண்டை பெற்றிசா ஒன்று போட்டிருக்கிறேன்டா, எரிபொருள் விலை குறைக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ எவ்வளோ குறைச்சிருக்குறாங்க?
ஆனால் ஆனால் என்ன சொல்லுவாப்பம், இது மாதாந்தம் இப்போ குறைச்சோண்டு இருக்குது, குறைஞ்சோண்டு.
ஆ
ஆனால் இந்த முறை கொஞ்சம் கூட குறைச்சி விட்டுட்டான்.
எவ்வளோ குறைச்சிருக்கான்?
இருபத்தொரு ரூபா இது எங்கள்கிட்ட பெட்ரோல் மற்றதுகளெல்லாம் குறைச்சிருக்கிறான்.
ஆ ஆ ம் நாங்கள் சும்மா சாதாரண அடிக்கிற மோ மோட்டர் சைக்கிள் அடிக்கிற தொண்ணூற்றி ரெண்டு.
இருபத்தொரு ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ மூணு முந்நூற்றி பதினோரு ரூபா இப்போ.
ஆ ஆ ஆ
அப்போ எங்களுக்கு ஒரு இருநூற்றம்பது ரூபா வந்தாண்டா என்னடா, கொஞ்சம் கொஞ்சம் கூட ஓடலாம் என்ன.
நல்லா இருக்குமே. என்ன
ஆ மற்றது டீசல் இருபத்தி நாலு ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கு.
என்ன கொஞ்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறோம். ம்
அப்போ இந்த டீசல் குறைச்சால் இனி பஸ் காசும் குறையுமாக்குமா?
எல்லாம் குறையும்.
இவங்கள் பத்து ரூபா டீசலை குறைக்க ரெண்டு ரூபா பஸ் காசு குறைப்பாங்க இல்லையே?
ம் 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 பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆ அப்படித்தானே. இஞ்சி இஞ்சி எங்களை ஆளை பற்றியோ தமிழரசு கட்சி அறிவிப்பு என்ன சொல், பங்காளி கட்சிகள் இணைய விரும்பாவிட்டால் தேர்தலில் த தனித்து களமிறங்குவோம் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
என்ன போட்டுக்கணும்? ஆ நாங்கள் ஒரு ஒரு கரை கண்டு தான் விடுவாங்க போல.
அவங்க சாவு சொல்லிட்டாங்க என்னண்டா, இவங்க கூட்டமைப்புக்காரர் சொல்றாங்க, நாங்கள் பிரிஞ்சு போயிலையே, தமிழரசு கட்சி தான் எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனதான்.
ம் ம் ஆ ஆ அப்படி சொல்கிறீங்களா?
இவர் நேற்று சொன்னார் தங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனாக்கள் தங்களோட வந்து இணைய சொல்லி சொன்னார் இல்லோ.
ஆ ஆ ஆ
அவங்க சாத்திரி சொல்றாங்க கூட்டமைப்பு, நாங்கள் பிரியலையே, நாங்களையும் போய் இணையணும்.
ஆ ஆ
அதை தான் பிரிஞ்சவே. அப்போ பிரிஞ்சவே தான் எங்களோட வந்து இணையணும் ரெண்டு நிற்கிறாங்களா?
ஆ அது சரிதான்.
ஆ
என்ன ஆறு பிரிஞ்சது இவர் பிரிஞ்சான்னு எங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு ஏதோ சொல்கிறாங்க, நாங்கள் கேட்குறோம்.
ஏதோ சொல்கிறாங்க, நாங்கள் கே கேட்குறோம்.
உப்ப பிரிகிறன்றாங்க, கதைக்கிறாங்க, வந்து அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க.
ம் ம் ம்
அவங்க அது அவங்கள பொறுத்தது.
ம் ம்
ஆறு இணையோ ஆறு ஒற்றுமையாதோ அது தெரியா, நாங்கள் தெளிவாக இருப்போம் இல்லையோ?
தெரியாது. ம் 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 முடியுதான்.
பார்ப்போம் எங்கே போய் நிற்குதன். அடுத்த ப வவுனியா பழைய பேருந்து தரிப்பிடம் இடித்தளிப்பு. அது தெரியுமா? வவுனியாவில் புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று கட்டினவங்க இல்லையே, அது இப்போ ஏனையின் பாதையிலேயே ஒன்று புதுசாக கட்டியிருந்தவங்க கூட.
ஓ ஓ தெரியும் தெரியுமோ?
ஆ அதை இப்போ கட்டி போட அங்கே பழைய அங்கே டவுனுக்குள்ளே ஒன்று கிடந்தானே தெரியுமே ஓன்ற சின்ன கிடந்தது.
ஓ ஓ ஏன் தெரியும். நான் பல சின்ன கேக்கு சின்ன கேக்கில் நாங்கள் போயிருக்கிறோம்.
ஆ சி ஆ அது அது ஒரு சின்ன மட்டு மட்டு அதுக்குள்ள ஒன்றும் செய்யலாது.
ஓ தெரியும். அதை உடைச்சி போட்டாங்களா அப்போ?
அது இப்போ உடைச்சிட்டா கொஞ்சம் இனி கொஞ்சம் கொஞ்சம் வெளியாக வரும் இல்லை, நாலு கடையை கூட போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதுக்கு தான் விளையாட்டு. ம் அது வேறு வேறு என்னடா, வடக்கு ஆளுநர் செயலகத்தில் தொலைபேசியில் முறையிடலாம்.
வடக்கு ஆளுநர் இப்போ தெரிஞ்சாச்சு தானே, எங்களோட வேதநாயகம் ஐயா இல்லையே?
ஆ, ஆ. புது ந- புது நடைமுறை அப்ப.
ஓ, வேதநாயகம் ஐயாவை தெரிஞ்சிடாக்கு இப்போ அவர் ஒரு நடைமுறை கொண்டு வந்துருக்கிறார்.
ஆ.
பொதுமக்கள் தங்கள் குறைகளை வடக்கு ஆளுநர் செயலகத்தில் தொலைபேசி மூலம் அலுவலகத்தில் முறையிடலாம் என வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் அறிவித்துள்ளார்.
ஆ, ஆ.
இது துலஞ்சி ஒற்றை டெலிஃபோன் அடி பார்த்தாலே எனக்கு வெங்களையாக்கல முறையிடலாம் என்றால் ஒட்டி அடிப்பினவன் சரியோ அடிச்சு அடிச்சு தங்கள்ட எல்லாத்தையும் சொல்லி ஏதோ ஏதோ தீர்வு வந்தால் சரி.
ம், ம். ம்.
ஏன்னு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் பொதுமக்கள் கு குறைகள் வலையமைப்பான அபயம் என்னடா குறைகள் வலையமைப்பான அபயம் பிரிவினது செயற்பாடுகள் நேற்று முதல் நிறுத்தப்படுவதுடன் அலுவலக நேரத்தில் பொதுமக்கள் ஆளுநருக்கு தங்களது முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம்.
ம், ம்.
அது என்ன தெரியுமே, ஊழல் ஊழல் நேர்மையின்மைகளை பற்றி எங்கே போகுது கதை பற்றியோ, ஊழலை பற்றி நேர்மையின்மையை பற்றி.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, அப்படி.
அப்போ இனி இவங்க உத்தியோகக்காரரும் எதுவும் சொல்லி விட்டுருவாங்களே.
சொல்லி விட்டுருவாங்க.
இவர் பேசுகிறார், அவர் கதைக்கிறார், ஓ உங்களால் காசு வாங்கப்படுது என்று சொல்லி விட்டுருவாங்களோட என்ன.
கவனமா இருக்கணும். கவனமா கவனமா இருந்துடணும். சொல்லி விட்டுருவாங்க போல இருக்கு.
அப்போ எல்லாரும் பாடும் கஷ்டம் தானே என்ன.
ம், ம்.
ஐயோ ஐயோ சரி சரி.
இது என்ன இலங்கை இந்திய நட்புறவு மேலும்
ஆ இல்லை நீ கண்டுட்ட இலங்கை இந்திய நட்புறவு மேலும் வலு சேர்க்கப்படும். அப்போ என்ன இவ்வளோ நாள் வலு சேர்க்காம இருந்தது?
அது சண்டை பிடிச்சு வந்திருக்காங்க போல இருக்கு.
இல் இவங்க அது இப்போ புது அரசாங்கத்தோட இன்னும் கொஞ்சம் கூட வலு சேர்க்கப்படும். விஜித ஹேரத்திடம் இந்திய உயர்ஸ்தானி அவர் சொல்லுறார், அவே நட்பு சேர்க்கத்தானே வாப்பினம்.
ம், ம். ம், ம்.
எங்கள் நாடா முழுக்க கிடக்கு, எங்கட நாடு என்ன குறைஞ்ச நாடு,
<laughs> அது சரி.
எல்லா வளமும் கிடக்கு.
ம்.
எங்கட வளத்தை சுரண்டி கொண்டு போகலாமன்றதான் அவங்களோட பிளான் இல்லையோ? நான் ஓ நாங்கள் சுதாரிச்சு கொள்ளணும்.
நாங்கள் ஏதோ சுதாரிச்சு கொண்ட மட்டும் சரி இதெல்லாம்.
அவங்க அதுக்குத்தான் இப்போ உங்க பார் பார் எப்படி வளையம் போடுறாங்களா.
மற்ற என்ன கீரிமலையிலேருந்து
கீரிமலையிலேருந்து கொழும்புக்கு மீண்டும் பேருந்து சேவை.
ஆ, ஆ.
கொழும்புக்கு போகிறது முந்தி போனது இப்போ கொஞ்சம் இடையக்க நின்றது.
ம் நிப்பாட்டினவங்களா?
ஓ கீரிமலையும் கிடக்கு தெரியுமே, கேட்க தொங்கல்.
தொங்கல் தொங்கல்ல இருக்கா?
ஓ தொங்கல் எங்கண்ட ஹோட்டல் எல்லாம் கிடக்க தெரியுது. ஹோட்டல் ஞாபகம் வருது.
ஓ! தெரியும், தெரியும். ஓ!
ஆ சோ ஆ ஆ ஆ அங்கெல்லாம் பெரிய மாளிகை, ஜனாதிபதி மாளிகை ஒன்று கட்டினதுண்டு கேள்விப்பட்ட நீ.
கன்சல்லவலையோ என்ன? ஏதோ ஒரு பேர். அங்கால ஓ! ரைட், ரைட்.
அங்கே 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 அட எந்த நிலையில கிடக்க கொண்டிருக்கியோ.
அங்கால சைடு என்ன? ரைட், ரைட். Okay, okay. ம், ம்.
பழையில் நூற்றி நாலு கிலோ கஞ்சா மீட்பு.
இந்த கஞ்சா விடுற மாரி இல்ல. ம்.
எல்லாம் விடும் விடும். ஆ எல்லாம் நடக்கும் பொறு.
ம்.
இப்போ வேற இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் முறையோடு நூற்றி நாலு அப்படியே பழையில வந்துருக்குடா.
ம், ம்.
புதுக்குள்ளால எங்கடா வந்த கிளிநொச்சிக்கல.
அது சரி.
ம் மற்றது விக்னேஸ்வரன் ஐயா, தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தலில் தனித்து போட்டி.
அது இந்த நீங்க நேற்று சொன்னீங்களே அந்த அ விக்னேஸ்வரன் விளையாட்டு. ஆ, ஆ, ஆ.
நடைபெறவுள்ள பொது தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியிட உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் விக்னேஸ்வரன் என்னடா தான் கேட்க தான் கேட்க மாட்டேன், தங்களுடைய கூட்டணி கேட்கும்.
ம், ம்.
நடைபெற்ற கட்சி மத்திய செயல் கூட்டத்தில் வைத்து அவர் தீர்மானம் எடுத்துக்கிறேன்.
இது அந்த க காளி ஓ!
இது எங்கள்ட வாகனங்கள் காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்ட வாகனங்கள் ரணிலின் தனிப்பட்ட பணிக்குழாமுடைய உடை அது பார்த்த நீ வாகனத்தை காட்டுனாங்க சத்து ரீதியில பார்த்தேன்.
அதில அந்த ம். பெரிய லிஸ்ட் ஒண்ணு பண்ணி போட்டிருந்தாங்க. பார்த்தோம் நாங்க. ம்.
என்னோட அப்படி நீட்டு கட்டிக்கு கிடக்கு, படிச்சு படிச்சுண்டு கிடக்கு பார்த்து.
சொகுசு. எல்லாம் புது த சொகுசு வாகனம்.
இடை செயலாளருக்கெல்லாம் இருநூறு மில்லியன் இது கோடியடா, ரெண்டு கோடி மூணு கோடி கார்,
முந்நூறு கோடி முந்நூறு சாரி முந்நூறு லட்சம் என்றா மூன்று கோடி ரூபா.
அறுபது லட்சம் கார் எடுக்கிறதுக்கு நாங்கள் நின்று யோசிக்கிறோம். என்ன அறுபது லட்சம் உண்டு.
ம்.
அது சிம்பிளாக பார்த்து அடே கார் மட்டுமே பேருந்து பெட்ரோல் எல்லாம் கொடுக்குறான் ஃப்ரீ.
சிம்பிளா குடுத்துட்டு போறாங்க. ம். எல்லாம் ஃப்ரீ. எல்லாம் ஃப்ரீ.
அப்போ ஐயோ அரசியலுக்கு போகலாமோடா.
<laughs> ஏதோ நடக்கட்டுக்கு நடத்தட்டுமா.
கல்லறை இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
எழுபது மெலிவன் கம்பெனி.
இது இன்றைக்கு என்ன தெரியுமே, வலம்புரிய பாத்தீங்க எங்க பார், முன்னுக்கு நான் போய் வாங்கிக்க பார்த்தேன் வருமா கிடக்கடா இங்கே இப்படி என்னடா ஒன்று பார்த்தா இது மலிவன்கார அட்வர்டைஸ்மெண்ட்.
ம். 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 இது மெலிவன் அட்வர்டைஸ்மெண்ட்.
நல்ல பிஸ்கட் தெரியுமா மலிவன், அந்த பழைய நேரத்தில் நாங்கள் சாப்பிட்ட ஞாபகம் கூட உனக்கு சோ சோ கருக்கு முறுக்கொண்டு இருக்கும் சாப்பிடு.
ம், ம். ஆ, ஆ. இப்ப எல்லாம் விலைகள் கூடினதால ஒண்ணும் சாப்பிட கூட இந்த குறைஞ்சிட்டுது.
இப்போ எல்லாம் பிஸ்கெட்டு சாப்பிட்றதுக்கு நேரமங்கடா எங்களுக்கு.
ம்.
ஆ முந்தைய ஒரு சேத்தண்ணியோட பின்னேரத்தில் ஒரு மெலிவன் பிஸ்கட்டோட அடித்தா அடிதான்.
நல்ல மாதிரி இருக்கும்.
இங்கே இங்கே எங்கிட்ட ஜனாதிபதியின் படம் போட்டுக்கிறாங்களே என்னட்டு பார்ப்போம் என்ன.
என்ன போட்டுருக்கிறார்?
ஜனாதிபதியின் தீர்மானத்தை இடைநிறுத்திய தேர்தல் ஆணைக்குழு. ராத்திரி சரி கேட்ட நீ கேளாத, இங்கே முருகன் இல்லாட்டி உனக்கு செய்தியும் தெரியாம.
ம். எதுகளுக்கு கேட்கல? ஆ, என்ன நடந்தது?
டேய் ராத்திரி சொன்னோடா, இவர் என்னடா இந்த விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்க போறோம்னு சொல்லி என்ன இவரிலே மற்ற மீனவர்களுக்கு மானியத்தை உடனே குடிக்கா கொடுக்க சொல்லி முதலாந்திலிருந்து கொடுக்க சொல்லி இவங்க பார்த்தாங்க இது தேர்தலுக்காக இவர் செய்கிறார் போடக்கு.
ஓ! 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 அட அப்படி.
ஓ தேர்தல் என்னன்னு சொல்லிவிட்டு டக்குன்னு உதவி நிறுத்துங்க, உதவி எல்லாம் இஞ்சு இஞ்சு பேர் பொறுத்த பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களின் பாதகத்தை கருத்தில் கொண்டு இதை உடனே நிப்பாட்டன்.
சரி வராதா? சரி, சரி.
மற்றவன் சொல்லுவான் இல்லை இவர் தனக்காக ஓட்டுக்காக போடுறாரு எல்லாம் பிரச்சனை.
செய்து கொண்டிருக்காரு. ம், ம், ம்.
இந்த தேர்தல் காலம் வந்தால் ஆன்சர் எல்லாம் இல்லாம போறோம், அரசு உத்தியோகத்தர்கள் சந்தோஷப்பட்டோன்னு தெரியணும், கொஞ்ச நாளைக்கு இந்த ஆன்சர் இல்லைன்னு.
எல்லாம் ஆ அந்த அந்த விளக்கம் தான் அது.
அந்த அந்த விளையாட்டு தான், அந்த விளையாட்டு தான்.
யாழ் இந்து கல்லூரி மகளிர் கல்லூரி அனுமதி.
இது புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் கல்வி அமைச்சின் முன் போராட்டம். அது அந்த அது தெரிந்த கண்ணாலா ஓடுது என்னடா.
முதல் இதான் அந்த முதல் முதல் இப்ப
ஓ பேப்பர் மூன்று கேள்விக்கு ஏதோ அப்படியே கொடுக்க போகிறாங்க.
இதான் ஜனாதிபதி முதல் முதல்ல வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல்ல நடக்கிற முதல் முதல்ல நடக்கிற ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
முதல் எடுத்த நடவடிக்கை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் அது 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 ஃபேமஸ் என்ன. ஆனால் அவங்க நியாயத்துக்காக தான்டா. அது முதலே அரசாங்கம் பிரதமர் சொல்லிட்டான் தான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்.
ம். ம், ம். எடுக்க போறேன்.
அப்போ அதுக்கு ஏதோ செய்கிறாங்களா அது சரி.
ம்.
நூற்றி பதினாலு மாணவிகள் வேம்படியில் நைனே சித்தி.
ஆமா. வாழ்த்துக்களா?
வாழ்த்துக்கள் தான் சொல்லணும்.
ம்.
ஆனால் இன்னும் ஒன்று தான் சொல்கிறேன், இதில் நாங்களும் ஒரு விமர்சனம் சொன்னாத்தானே ஒரு வளர்ச்சிக்கு நல்லம்.
ம்.
நூற்றி பதினாலு மாணவி என்ன கூடாது, எத்தனை மாணவியை எடுத்த வேண்டும் யோசிக்கணும்டா இல்லையே.
ம். ஆ அப்படியும் பார்க்கணுமே. ம். அது சரி.
அங்கே எத்தனை பிரிவுகள் கிடக்கு தெரியுமா?
ஆ ரைட், ரைட். அது சரி.
ஆ ஒவ்வொரு பிரிவுலேயும் இருக்க நான் நினைக்கிறேன் ஒரு இருநூற்றி ஐம்பது முந்நூறு மாணவிகளும் இருக்கும்.
ம்.
சில விட ஐம்பது வீதமாகவும் இருக்குது.
இருப்பாங்க.
நான் அது அதுக்காக குறையா சொல்ல இல்லை, நல்ல அது நூற்றி பதினாலு மாணவிகள் வாழ்த்தக்கூடிய விஷயம்.
ஆ, ஆ.
போக நாங்கள் வாழ்த்துறோம், அந்த வீதங்களையும் போடணும்.
விஷயம் தான். ம், ம்.
அது போட இல்லை தெரியும், அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கிடக்காது.
ம், ம்.
போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் என்ன.
ம், ம்.
மற்றது மன்னார் கடற்பரப்பில் கைதான பதினேழு இந்திய மீனவர்கள் மறி அந்த அவங்களே அண்டை அண்டை கஜினாங்களே இல்லை, அதை மறியலில் வச்சுட்டாங்க பாவம்.
ஆ நேற்றையான் செய்தி. ஓ! நேற்றையான் செய்தி.
ம் சரி, அவங்கள ஏதோ விளங்கி விடுவாங்க தானே.
ம்.
இஞ்சுவார் ஒரு விளம்பரம் கிடக்குது, விளம்பரத்தை ஓ வாழ் அது சொல்லுவோம் பொரு.
இன்றைக்கு அந்த சிறுவர் தினம் தானே நான் அன்னைக்குல சிறுவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லி போட்டு. ம்.
சர்வதேச சிறுவர் தினம் சுரப்பிதழ் போட்டு விட்றாங்க.
ம்.
இப்படி இன்று பிறக்கும் குழந்தைகளின் பெற்றோருக்கு ஒரு மில்லியன் இலவச ஆயுள் காப்பீடாம்.
ஆமா.
அந்த சிறுவர் தினம் அந்த எங்கண்டே O S L I C Sri Lanka Sri Lanka insurance corporation.
இவங்கள் செலிங்கோ life. Sorry S L Sri Lanka Sri Lanka insurance. ஆ, ஆ, ஆ.
ஒரு மில்லியன் இலவச ஆயுள் காப்பீடு கொடுக்குறாங்களாம். சரி, நீ சொன்ன மாதிரி அந்த சிறுவர்களுக்கு இருக்க வாழ்த்துக்கள் சொல்லு.
ம், ம்.
ஆனால் சிறுவர்களுக்கு நாங்கள் எல்லாருக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறுவர் தின வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுவர் முதியோர் தின வாழ்த்துக்கள்.
சிறுவர் முதியோர் தினம் முதியோர் தினம் என்ன ஓ முதியோர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேர்ந்து. ம்.
சிறுவர்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு கருத்து போட்டு கொடுக்குறாங்களே என்னென்னா, அவர்களை சமநலமாக பா பேணணும், அவர்களுக்கு அவர்களை பாதுகாப்போம்.
பா பாதுகாப்போம்.
ரெண்டும் தான் கருப்பொருள் இல்லையே? சிறுவர் தின கருப்பொருள் அதுதான்.
ஓ! இன்றைக்கு நாங்க இது செய்த நாங்கள் ஆஃபீஸ்ல செய்த நாங்கள்.
ஆ அங்கே ஆ அங்கே செய்தவியே.
ம், ம், ம்.
ஆ நீ போட்டோ எடுக்க போயிருக்கிறாய் போல.
ஓ! போட்டா வந்த நான்.
ஆ ஆ போட்டோக்களை எடு.
ம்.
அப்போ அதை பார்க்கணும். பாதுகாப்புண்டைக்க கன விஷய பாதுகாப்பு வரும். மற்றது இந்த சின்னவங்களுக்கு தயவு செய்து நாங்கள் முதல் முருகா காய்ச்சினாங்கடா இன்றைக்கும் ரோட்டால் போகிறோம். இந்த சின்ன குட்டியடா அது பின்னுக்கு தாயை கட்டி பிடிச்சோண்டு இருக்கு, இப்படி சரிஞ்சோண்டு இருக்கு, ஹெல்மெட்டும் இல்லை.
ஆ, ஆ.
இவன் மட்டும் தான் ஹெல்மெட்டு போட்டோண்டு தாய் போய் கொண்டு இருக்கிறான். ஆ இல்லையே?
அது கொஞ்சம் பிள்ளைகள் ப கவனமா இருக்கும்.
அடே புள்ளிகள் விழுந்தா ஹெல்மெட் இல் ஹெல்மெட் இருந்தால் கொஞ்சம் அது பிஞ்சுகள்னு விழுந்தா மண்டை உடைஞ்சா மண்டை தானேடா முக்கியம்.
ம், ம்.
ஆ
முக்கியமா கவனம், பிள்ளைகள கவனமா குடுக்கணும்.
தயவு செய்து பிள்ளைகளுக்கு இப்போ சின்ன சின்ன ஹெல்மெட் எல்லாம் விற்கிறாங்கடா.
அதான் எங்கட எதிர்கால சொத்துக்கள். ம். அத வேணிகள் போ
முந்தி ஹெல்மெட் இல்லாம கிடந்தா பெரிய தான் பிள்ளைகளுக்கு போடுறதா. இப்போ பிள்ளைகளுக்கு அளவளவா வயசுக்கு வயசு வடிவான ஹெல்மெட்டுக்கு தயவு செய்து பெற்றோர்களே ஹெல்மெட்டை போடுங்க பிள்ளைகள்.
ம்.
அடப்பா உங்கள்ட பாதுகாப்பு, போலீஸுக்கு போடாதீங்கோ, உங்கள்ட பாதுகாப்புக்காக உங்கள்ட பிஞ்சுகளை அதோட பாதுகாத்து அதோட கூட்டிகிட்டு போய் ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போங்க தயவு செய்து.
ம். கட்டாயம். ம்.
போலீஸுக்காக நீங்கள் மட்டும் போட்டால் காணுமெட்டு போகாதீங்க இல்லையே?
ம். ம்.
அதை அதை கவனத்தில் கொள்ளணும் பெற்றார். சும்மா நெடுகத்தான் நாங்களும் சொல்கிறோம்.
ம்.
தபால் மூல விண்ணப்பங்கள் ஏற்க பணி ஆரம்பம், ஏற்கும் பணி ஆரம்பம்.
இருக்கும் பணி ஆரம்பம். ம்.
அது இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டு சரியோ அது கிடையாது.
ம். இலங்கை கடற்படைக்கு
இலங்கை கடற்படைக்கு எதிராக ராமேஸ்வரத்தில் போராட்டம். அது அவங்கள அந்த தங்களை மீனவர்களை விட சொல்லி.
புடிச்ச புடிச்ச ம்.
மற்றது என்னடா முக்கியம், கல்வி புலத்தில் தனி தடயம் வதைத்த கோப்பாய் ஆசிரியர். அது இன்றைக்கு ஆசிரியர் கலாசார தினம் மட்டும் சொன்னாங்களே இல்லை, இது பாதுகாப்பு துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு அறிவிப்பு.
இதே இங்க சொல்லிருக்காங்களா அந்த பாதுகாப்பு துப்பாக்கி
ஆ இதுக்கு அடுத்த விஷயம் நடந்திருக்கு என்ன, பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு துப்பாக்கிகள் உடனடியாக பாதுகாப்பு அமைச்சரிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளும்.
இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு. ம், ம்.
பாதுகாப்பு அமைச்சும் அவர் தான் எடுத்துருக்கிறார் ஜனாதிபதி இல்லையே?
ம். சரி ஜனாதிபதி. ம்.
ஆ அப்போ சரி, அதுகளையும் கொடுக்க வேண்டியா.
ம், ம்.
ம் சந்திரியாமையார் சொல்லியிருக்கிறா, எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தேவையில்லை, நீங்கள் எடுக்கல எடுங்கோ, வச்சிருக்கல வச்சிருங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை அப்போ சொல்லிட்டான்.
ஆ நல்ல விஷயம்.
சரி, அப்படியே இவ்வளோ சிலவுகள் சொல்லுவாப்பா.
ம், ம்.
ம் வாப்போம் பாப்போம். என்னடா அஞ்சல் தட்ட தட்ட எல்லாம் ஒரே எங்கே ஒரு இங்கே இதை பாரு உனக்கு காட்டுறேன் கண்ணாடி.
ம்.
அது கிடையாது முடி.
ஆ.
அனுர அரசின் உண்மை தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும். ஆர் சொல்லிக்கிறா சொல்லுவோம்.
ஆ வி விமல் வீரவன்ச.
விமல் வீரவன்ச இவரை தெரியுமா உனக்கு?
நேற்று பார்த்தேன் நான். ஓ தெரியும், தெரியும். முதல் பழைய ஜேவிபி ஆள் தான்.
இவர் அவரோட இருந்து இவர் பயங்கர எங்கள்கிட்ட தமிழ் மக்களுக்கு பயம்.
ம்.
இவர் இவர் இருந்திருந்தால் எங்கள்கிட்ட ஜனாதிபதிக்கு தமிழ் ஜனம் போட்டிருக்குமோ தெரியா. என்னடா ஓமடா இவற்ற கதைகள் எல்லாம் பயம், கொஞ்சம் சிக்கலான கதையெல்லாம் கதைப்பார்.
ம். பயமா இருக்குமா என்ன? ம், ம்.
அப்போ எனக்கும் யோசனை, இவர் விலகினது எனக்கு எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் கொஞ்சம் தமிழ் மக்களுக்கு. ஆனால் இவர் சொல்லிக்கிறார் காலப்போக்கில் அனுரவன்ற முகமும் தெரியுமா இவருக்கு, அவற்ற முகம் தெரியும் போலக்கு.
தெரியும் போல.
அப்போ நாங்கள் பார்ப்போம் தெரியக்க என்ன தெரியக்க பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம் பார்ப்போம்.
இது என்ன ஆயிரண்டார்.
நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, கொழும்பில் தனித்து போட்டி. ம், ம், ம்.
நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, கொழும்பில் தனித்து போட்டி.
ம்.
ஏ நம்ம இங்கே கேட்க இல்லையோ, இங்கே கேட்க இல்லையோடா?
ஐயோ! பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு என்ன? இபிடிபி கேட்குறாங்களா? டக்ளஸ் தேவானந்தா.
ஓ, டக்ளஸ் தான் சொல்லியிருக்கிறார்.
ம், ம், ம்.
சளைத்தவர்கள் அல்ல, நாம் சவால்களை தனித்துவமாகவே சந்தித்தவர்கள்.
ம்ஹ்ம்.
நாங்கள் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலும் களங்காண தயாராகி வருகிறோம் என இபிடிபியின் செயலாளர் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
ம், ம்.
சரி, ஏதோ நல்லது நடந்தா சரி.
ம். பொதுத் தேர்தல் யார் ஒரு ஆள் பொதுத் தேர்தல்ல போட்டு போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்கு.
எங்கடா பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன் விஜயதாச ராஜபக்ச அவர் சொல்லிக்கிறார்.
விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். ம், ம்.
வேண்டாம், சில பேர் விலகினம் வேண்டாம், சில பேருக்கு உள்ளாந்த மனம் சொல்லிட்டுது விஷயம்.
ம். ம்.
அப்போ மரியாதையோட போறது நல்லந்தாடா, மரியாதை மரியாதையா இருக்கும் இல்லையே?
நல்லந்தானே விஷயம். ம். அது சரி.
ஆ. கைக்குண்டுகளுடன் இளைஞர்கள் கைது யாழ்ப்பாணத்தில். எங்குடா
இது இன்றைக்கு ஒரு ஆள் காலமா காய்ச்சி கொண்டு இருந்தது. ம்.
யாழ்ப்பாணத்தில் இரண்டு கைக்குண்டு எங்குடா வச்சுக்கிறாங்க?
கைக்குண்டு மட்டும் இல்ல, வாள், நாலு பெட்ரோல் குண்டு, நாலு.
வாள்காரர் உள்ளிட்டவற்றுடன் வன்முறை கும்பலைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர்.
கவனமா இருக்கணும் இனி இந்த எலெக்ஷன் காலங்கள் நெருங்குறதால கொஞ்சம்
அடே ஓமடா, அடே குண்டுங்கடா வருது இவங்களுக்கு, கவனமா இருக்கணும் என்ன.
ஏதோ செய்கிறாங்களோ தெரியல.
ஓமடா, இதெல்லாம் இது இது கரைச்சல்ல போய் முடியும் பார்.
என்ன மதுபான சாலைகளை இடமாற்றக் கோரி சாவப்பட்டியுடன்
சவப்பட்டி, சவப்பட்டி இல்லை சவப்பட்டி வடிவாவாசி மதுபான சாலையை இடமாற்ற கோரி சவப்பட்டியுடன் மன்னாரில் போராட்டம்.
அட சவப்பட்டியுடன் ஆ போராட்டம்.
இடம் மாற்ற கோரி இல்லை, முதல் இடத்தை காலி பண்ணண்டு போராட்டம் செய்யணும் தெரியுமே.
செய்யணும் என்ன? கன பேருக்கு இந்த மாதிரி லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க போல.
டேய், மதுபான சாலை திறந்தாக்கள், திறக்க போறாக்கள், லைசன்ஸ் எடுத்தாக்கள், ஊழல்கள் எல்லார்ட்ட பேரும் வந்துட்டுது கொஞ்சம்.
ஆ, ஆ, ஆ.
இதுபோல நாங்கள் சொல்லக்கூடாது, பேரெல்லாம் வந்துடுது.
ம், ம், ம்.
நாங்கள் பார்த்தோண்டு இருக்கலாம், யார் யார் எடுக்கணும், யார் யாருக்கு பிரச்சனை வருதுன்னு. மதுபான சாலையே இல்லை இல்லை, மக்களுக்காக போராடுற நாங்கள், மக்களுக்காக நாங்கள் இருக்கிற நாங்கள் சரியா பேர் போடுவோங்க இல்லையே.
கூடாது என்ன?
மக்கள் யோசிக்கணும்.
ம், ம்.
மதுபான சாலை என்றைக்கும் மக்களுக்கு அது தீங்கோ தீங்கு இல்லையோ, தீங்கு நாடா, அது எங்களுக்கு தேவையில்லை.
தீங்கு தான். தீங்கு தான், தீங்கு. தேவையில்லாத விஷயம்.
எத்தனை குடும்பங்கள் நாசமாக சொல்லுவாப்பா.
உழைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
ஆ, எத்தனை பெண்கள்ன்ற திட்டு வாங்கணும் தெரியுமா இந்த மதுபான சாலையை வச்சிருந்தா?
அரசாங்கத்துக்கு வருமானம் பார்த்துக்கு பாவம், பாவம் பிள்ளைகள் பாவம்.
ஓ, மதுபான சாலை ஓனர்மார்களும் நிம்மதி இல்லைடா.
குடும்பங்கள் அணி குடும்பங்கள் அணியா போயிடும்.
ஓ, எவ்வளவு மற்றவனை கெடுக்கிற வேலைகளை பார்க்கக்கூடாது.
ம், ம், ம்.
மக்களுக்காக போராட போனால் மக்களை போராட்டத்தை பார்க்கணும் இல்லையே.
ம், ம்.
ம்,
என்ன சாலை பகுதியில் வாகனங்கள் இரு வாகனம் மீசாலை மீசாலை ப அ சாலை தான் கையெல்லாம் விளங்கல.
எங்க மீ நீ என்ன கொஞ்சம் கையை மறைச்சு விட்டேன்.
ம், ம்.
மீ மீ ஆ மீ சாலை பகுதியில் இருவானங்கள் இன்றைக்கு கச்சேரி அடியில் ஒரு அஜிரண்டுடா.
இன்றைக்கும் ஆ, ஆ.
கச்சேரிக்கு முன்னாலேயே ஒரு அஜிரம் மட்டும் அது புள்ள தப்பிடுது, பிரச்சனை இல்லை.
இந்த தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டி வடக்கிற்கும் பதக்கங்கள்.
உடற்பயிற்சி போட்டு வடக்குக்கு மூன்று பதக்கங்கள். வட வடக்கு சும்மா அடிச்சொன்னம் வருது என்ன.
ம், ம், ம்.
இடவாழ ஹென்றி அரசனர் கல்லூரி, ஊர்காத்துறை சிறிய புஷ்பம் மகளிர் மகாதீரம், ஊர்காத்துறை சென்ன வாழ்த்தோணும் என்ன.
ம்.
எங்கட பொடியல் கட்டிக்கார் வாழ்த்தத்தான் போகணும் அவங்களை.
ம்.
மற்ற வெளிநாட்டு செய்திக்கு போமே.
நஸ்ரல்லா கொலை வழக்கு அந்த ஹமா என்ன ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா.
ஓ கொலைக்கு கண்டனம். பாகிஸ்தானில் வெடித்த போராட்டம். அங்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்கல்ல பாத்தி.
ம், ம். அவருக்கு
புகை அடிப்புத்தான் எங்கே என்னடா
ம். ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது கண்டனம் தெரிவித்து பாகிஸ்தானில் கராச்சியில் உள்ள அமெரிக்க துணை தூதரகத்துக்கு நோக்கி ஹிஸ்புல்லா கொடிகளை கையில் ஏந்தி ம் ஏந்தபடி மூன்று மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள்.
கொடிகளை கையிலேந்தி கொண்டு பேரணியாக சென்றனர். ம் ஐநா பொதுச்சபையில் நிரந்தர உறுப்பு நாடாக இந்தியா இணைய ரஷ்யா ஆதரவு.
ஆ, ஆ, ஆ.
ஏதோ கதைச்சிட்டாங்களே உள்ளாலே இவங்க எல்லாம் இப்படித்தானே.
ஆ. ம். என்னவோ நடந்து ம்.
லெபனானில் குண்டு மழை, மில்லியன் கணக்கானோர் இடம்பெயர்வு.
ம்.
லெபனான், ஐயோ இந்த இடம்பெயர்வு என்று சொல்ல வயிற்றுக்குள்ள ஏதோ செய்கிற மாதிரி இருக்கும் எங்களுக்கு இல்லையடா.
பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது.
பழைய ஞாபகங்கள் வந்து நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் அந்த மக்களும் படுதுவள் என்று நினைக்க அதுவள் நாங்கள் ப படைக்க க கவலைப்பட்டதோளோ கஷ்டப்பட்டதோளோ அது எங்களுக்கு தெரியா.
ம்.
எங்களுக்கு ஒரு மனம் நெகிழ்வை ஒரு மாதிரி கிடக்கு இல்லை, இது கஷ்டமா இருக்குடா.
கஷ்டமா இருக்கோ?
கடவுளைத்தான் வேண்டும் உண்மையா, வேற வழி இல்லை தானே.
ம்.
எவ்வளோ கஷ்டப்படுதோளோ படங்களை பார்க்க.
நேபாளத்தில் மண் சரிவு.
நேபாளத்தில் மண் சரிவு, உயிரிழப்பு அதிகரிப்பு, இஞ்சு பேர் மண்ணுக்கு புதை. ஐயோ கடவுள் என்ன கொடுமையடா. இயற்கையும் ஒரு மாதிரி. நாங்கள் இந்த இதுக்கு போவோம், எங்க நேரம் போகுது என்னடா.
ம்.
நீ எங்கேயோ போக போறேன்டா, நான் உனக்கு வாச்சி கொண்டு இருக்கிறேன்.
ஆசிய எங்க இருக்கா?
ஆசிய தெலுங்கம் என்னன்னு பார்ப்போம்.
நம்ம தமிழர் தாயகத்திலும் தேர்தல் திரு
எமது தமிழர் தாயத்திலும் தேர்தல் திருவிழா களை கட்டும். நாங்கள் நேற்று சொன்னதை இன்றைக்கு போடும்.
போட்டுக்கிறாங்க.
எங்கிட்ட கேட்குதோடா, எங்கள்கிட்ட கேட்டு போடுறாரோ இவர் தெரியுமே.
எங்கட விஷயங்கள் அவங்களுக்கு விளங்கு.
இவர் ஆசிரியர், ஆசிரியர் இவரடா என்னண்ட பட்டிமன்றம் எல்லாம் பேசுகிறவர். அவர் ஒரு அதிபர் சரியோ.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
ஓ நல்ல, எனக்கு அவர்கிட்ட பேச்சுக்கு நல்ல விருப்பம். கம்பன் கோட்டத்தில் வந்து பட்டிமன்றம் பேசினாண்டா அசல் பேச்சு.
ம், ம். ஆ, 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 ஆ.
ஆ அது என்ன பேர் வள சொல்லி கரைச்சல்.
ம், ம், ம்.
நல்ல ஒரு கெட்டிக்காரர், எனக்கு விருப்பமாக.
ம்.
அதான் அவற்றை அந்த ஆசிய திரங்கம் பார்க்குற பாப்பம் இருக்கா.
ஒருக்கா பார்ப்போமே.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்ட போது விருப்பு வாக்கு அளிப்பது பற்றி அறிந்து கொள்ளுங்கள். அது சொல்லத்தான் வேணும்.
ம்.
ஏனெனில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் விருப்பு வாக்கு எண்ண வேண்டிய தேவை ஏற்படும் என இவ்விடத்தில் கூறியிருந்தோம்.
ம்.
அது தவிர தமிழ் பொது வேட்பாளரை தேர்தலில் நிறுத்திய தமிழ் பொது கூட்டமைப்பு சாரி தமிழ் பொது கட்டமைப்பு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு கோரும் அதே நேரம் இரண்டாவது விருப்பு வாக்கை யாருக்கு அளிக்க வேண்டும் என்பது பற்றியும் அறிவிக்க வேண்டும் என கேட்டிருந்தோம். முதல் கேட்டவைவே இதில் கேட்டு வந்தேன், ஆனால் யார் கேட்டது?
ம்.
ஒரு தரம் எல்லாரும் விட்டுட்டாங்க.
ஓகே.
இவை நடந்து முடிந்த கதை.
ம்.
அது பற்றி இனி பிரஸ்தாபித்து எந்த பயனும் இல்லை.
ம்.
இவை ஒரு புறம் இருக்க நடைபெறப்போகும் பொது தேர்தல் முன்னெடுப்போ முன்னெப்போதும் இல்லாத அளவில் நாடு முழுமையிலும் பரபரப்பாக இருக்கும் என்பது நிறுதிட்டமான உண்மை.
ம்.
அது எங்களுக்கே தெரிஞ்சிட்டேன்னு நல்ல சூடு பிடிக்கும்.
ம். தெரியும், தெரியும்.
அதே நேரம் Anura kumara disanayaka ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதால் தென்பகுதியில் உள்ள அரசியல் கட்சிகள் அதிர்ந்து போயுள்ளன.
சரியா சரியான நல்ல யோசனை வந்து.
என்னடா இப்படி ஒருவன் வந்துட்டான், ஒரு போராட்ட குழுவில் இருந்தவன் எங்களை ஆள வந்துட்டான் ஒரு பிரச்சனை இருக்குத்தானே.
ம், ம்.
அப்ப அதிர்வில் இருக்கணும். அதிலும் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை ஆ உடனடியாக இதை எங்களுக்கு அதுக்கு சிரிப்பா கிடக்கு என்னடா ஆ கிடு கிழுப்பு தான்.
ஒரே கிளுகிளுப்பா கிடக்கு. ம்.
உடனடியாக காலி முகத்தடலில் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஜனாதிபதி அனு இங்கே நாங்களோட தெரிவு செய்கிற இவையே நாங்கள் தெரிவு செய்து விட அதுவே சொகுசு வாகனத்தில் போனால் நாங்கள் வந்து பீத்தல் சைக்கிள் வலிக்கிறது என்னடா என்ன சைக்கிளும் இந்த கதை இது சிரிப்பு, எனக்கு சிரிப்பு தான், எனக்கு ஒரு கிளுகிழுப்பு தான் இதை.
ம், ம். சைக்கிளும் இல்ல இப்ப. ஆ. ம், ம்.
வெற்றி பெற்றதால் தென்பதில் உள்ள எங்கடா அதிர்ந்து போன ஆ எங்கடா விட்டன ஆ அனுரவின் ஆட்சியில் நாம் தப்பி பிழைப்பது கடினமானது என்ற ஊகம் தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் பீதி கொள்ள வைத்துள்ள கார் இல்லாத விடுறாங்க, வாகனத்தை விடுறாங்க.
ம், ம்.
இதன் காரணமாக எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, அனைவரும் ஒன்று சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை பொது தேர்தலில் வெற்றி பெறாமல் தடுக்க வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி நிற்கின்றன.
ம்.
கூட்டு இவங்களும் போய் இதை தடுத்து இந்த பாராளுமன்றத்துக்குள்ள ஏதோ செய்யத்தான் போகிறாங்க.
ஆறாவது பூ ஆறாவது பூரத்தான் பார்க்குறாங்க.
ஓ பாப்போம் பாப்போம்.
அந்த அதுக்கிடையில அங்கே செய்கிறாங்களோ இல்லையா பார்ப்போம்.
அந்த அளவுக்கு தென்னிலங்கை தேர்தல் நிலைமை விறுவிறுப்பாய் உள்ளது.
ம், ம்.
ம் சு இதை நாம் கூறும் அதே நேரம் வடக்கு கிழக்கு தமிழர் ராயத்திலும் பாராளுமன்ற தேர்தல் களை காட்டும்.
கிழக்கு. ம். கலை
அதுதான் எங்களுக்கு முக்கியம். வடக்கு கிழக்கு தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம்.
முக்கியம்.
அவன் எடுக்க அப்படித்தான். அவன் நாங்கள் அடி வடைக்க நாங்கள் அடி வாங்கிக்க பார்த்தோன்னு நாங்கள் அதை பார்ப்போம்.
ம், ம். ம்.
ஆனால் என்ன, நாங்கள் மன கஷ்டம் தான் பண்ணலாம் இல்லையே. எங்களுக்கு நியாயங்கள் மனசில் இருக்குது, ஆனால் ஒன்றும் செய்யலை.
ஒண்ணும் செய்யல. ம்.
அதிலும் புது புது அணிகள் தேர்தலில் களமிறங்கி ஒரு பெற்றும் ஆட்டம் நடைபெறும். செடியில் பிடிக்குவாருடா,
அது எங்க தமிழர்கள் என்ன தயாராகணும் அதுக்கெல்லாம்.
செடில் பிடிக்க ஆள் வேணும் என்ன.
ம்.
இதற்கு நாம் தமிழ் மக்களும் தயாராக வேண்டும். தமிழ் மக்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் தயாராக தான் இருக்கிற போட. இவன் இன்னும் ஒற்றுமையாக இன்னும் நீ வந்து சேரு, நான் நானும் பிரிஞ்சு நான் உன்னாட்ட சேருன்னு நிற்கணும்.
ம்.
அப்போ என்னடா செய்யற? யாழ் போதனா வைத்தியசாலையில் கண்புரை சத்திர சிகிச்சை வெற்றி.
போதான வைத்தியசாலை.
யாழ் போதனா பிரதி பணிப்பாளர் ஜமுனானந்தா.
ஆ கெட்டிக்காரன், கெட்டிக்காரன்.
ஜமுனானந்தா இவர் ஒரு கொட்டிக்காரன் தெரியும்.
ம்.
இவர் ஒரு நேர்மையான ஆளடா இல்லையே.
ம். ஆ, ம்.
ஜமுனானந்தா எனக்கு தெரியும். இவர் இவர் ஒரு நேர்மையான மனுஷன்.
ம், ம்.
முதல்ல இந்த பண்ண ஆதிபத்திரி அங்கே பணிப்பாளராக இருந்தார், இப்போ இங்கே வந்துட்டேன் பிரதி பணிப்பாளராக.
ஆ வைத்தியசாலை.
இவர் ஒரு நல்ல மனுஷன்.
ம்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் கண்புரை சத்திர சிகிச்சை வெற்றி பெற்றுள்ளது. பரவாயில்லை. அப்போ எங்களோட மக்களுக்கு என்ன அப்போ பரவாயில்லை.
ம், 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 ம். அந்த ஊழல் குற்றச்சாட்டு.
ஊழல் குற்றச்சாட்டு உண்மையெனில் விசாரணை செய்து கைது செய்க. பெரமுன செயலாளர் சாகர காரியவசம்.
காரியவசம்.
ஏன் அவர் இவர் யாருக்கு சொல்றார்?
இல்ல, இல்ல சொல்றேன். இப்ப என்னடா கூழல் ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி பெரமுனையில இவங்க குற்றச்சாட்டுறாங்களானே.
ஓ ஓ ஓ ஓ ஆ
அ இவ நம்மட அனுரோட டீம்.
ஓ ஓ அப்படி இருந்தா நீ புடி.
அப்ப அவங்க சொல்றாங்களா அப்படின்னு சொன்னா, ஓ! அப்படின்னா புடிச்சு காட்டு அப்படின்னு சொல்றேன்.
அப்ப நான் செய்யல.
சவால். ஓ! சவால், சவால்.
ஆ ஆ உண்மை இல்லை.
மற்றது இந்த இலங்கையின் ஏற்றுமதிகள் அதிகரிச்சிட்டு இருக்காம்.
ஏற்றுமதி துறை செய்துறோம் அது வச்சுக்கு இலங்கை டூ டூ அதிகரிச்சிருக்குன்னுடா.
மற்றது இலங்கையின் ரூபாயின் பெறுமதி அதிகரிக்கிறார். ஆ ஆனா அங்கால காத்தான்குடி கிழக்கு மாகாணத்துல ஒரு ஆக்சிடென்ட் ம்.
விபத்து மாணவன் உயிரிழந்துட்டான்டா.
பாவம்.
ஏன்டா? ஐயோ ஐயோ, பதினொன்றில் கல்வி ஏற்கும் தரம் பதினொன்றில் கல்வி ஏற்கும் மாணவன் ஒருவனே தனது நண்பருடன் காத்தான்குடி அகமட் பெரிய மாவட்ட வீதியாக பயணித்த போது வந்த போது மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பா கடவுளை வேக கட்டுப்பாட்டை இழக்கிற ஓடைக்கடா கவனமாக ஓடணும்.
பாவம். எல்லாம் மோட்டர் சைக்கிள் சரியான ஆக்சிடென்ட்.
என்ன ஏன் இந்த வேக எல்லாம் பேர் மோட்டார் சைக்கிள் விபத்தெல்லாம் வேக கட்டுப்பாடுகள் அந்த கிடக்கு.
ம். ம், ம், ம்.
எங்கடா முடிஞ்சுது பேப்பர் உன்னோட வாட்சி வாட்சி இன்றைக்கு பரவாயில்ல பேப்பர் என்ன இஞ்சால வேதநாயம் ஐயாவை பாராட்டி போட்டிருக்கு.
முடிஞ்சிட்டது. அப்ப இன்றைக்கு கொஞ்சம் ஓ சூடு அரசியலும் சூடாத்தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு நாளண்டையில் நாளைக்கு நாளண்டைக்கு சு களைகட்டும் போல நடக்குது.
களை கட்டும் போட என்ன நியூஸ் எல்லாம் களை கட்டும். அப்போ நாங்கள் இன்றையோட இந்த வலம்புரி செய்தியை தெரிவித்து என்ன நிறைவு செய்து கொள்வோம்.
இதை முடிப்போம்.
இந்த வலம்புரி போட்டாலே கனவேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவே நல்லா இருக்குது.
ம். ம்.
ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நான் இன்றைக்கு இப்போ வலம்புரி பேப்பர் இன்றைக்கு பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய இருந்தது.
ஆ, ஆ.
எனக்கு என்னடா இவன் வலம்புரி ஏன்டாண்ட தெரியாம கதையாங்க நீங்கள் வாச்சாண்டி நாங்கள் வலம்புரி வார்த்தை உண்டு ஒரு சந்தோஷமாக கிடந்தது.
சந்தோஷம், சந்தோஷம்.
ஒரு நாலு பேர் பார்க்குறாங்கன்றது சந்தோஷமாக கிடக்கு.
ஆ. ம், ம்.
அப்போ வேறு என்னடா வேற இப்போ மழையும் ஒரு மாறி கிடக்குண்டாக்கே நான் இருட்டுது.
வெளிக்கிடுவோம் இப்போ. ம்.
நீ வந்து போட்டு வருவோமே.
சரி மக்களே, நாங்கள் போட்டு வாரோம். பாய். ம்.
சரி, நன்றி.
ம்.